நான் ஏற்கனவே சொன்ன இந்த குறிப்பிட்ட மாவட்டங்களில் இருந்து இருபத்தி ரெண்டு மருத்துவர்கள் வரவழைக்கப்பட்டார்கள், உடற்கூராய்வு மருத்துவர்கள். ஆக மொத்தம் இருபத்தி ஐந்து உடற்கூராய்வு மருத்துவர்கள் இந்த பணியினை செய்ய தொடங்கி ஐந்து ஐந்து மேஜைகளில் செய்ய தொடங்கினார்.
நாற்பத்தோரு பேரை அது எப்படிங்க ஒரே நைட்ல? நாங்க இப்ப திடீர்னு ஒரு பப்ளிக்ங்க இறந்துடுறாங்க, ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போறோம். அன்னைக்கு ஒரு எட்டு நைட் ஆகுது, ஏழு மணிக்கு மேல ஆகுதுன்னு வச்சுங்க. அவங்க என்ன சொல்றாங்க, காலையில வாங்க சார், டாக்டர் இல்ல, பெரிய ஜிஹெச் இல்ல, ராயப்பேட்டா இல்ல, எந்த ஹாஸ்பிட்டலுக்கு போனாலும் சார் டைம் ஆகும், காலையில வந்து பாருங்கன்றாங்க. எவ்வளவுதான் எமர்ஜென்சி மூவிங்கு பணம் கொடுத்து போஸ்ட்மார்ட்டம் பண்ணி நம்ம கேஸ் ரிப்போர்ட் வாங்கணும்னா கூட சத்தியமா நாற்பத்தோரு பேருக்கு கண்டிப்பா முடியறதுக்கு வாய்ப்பே இல்லை. நான் பொலிட்டிக்கல் பேசல, இது வந்து ஃபெய்த் உண்மை.
ஓகே, புரியுது.
சரி, அந்த நேரத்துல செந்தில்குமார் எப்படி, இவரு எப்படி பாலாஜி, senthilbalaji எப்படி அவங்க வந்தாங்க?
உடனே போறாரு.
அது எப்படி முன்னாடி இருக்கிறாருங்க அவரு. இவரு ஏற்கனவே என்ன சொன்னாரு செந்தில், அது அப்புறமாங்க சொந்த தொகுதி இருந்தா கூட அங்க வர வேண்டிய அவசியம்.
இல்ல, சொந்த தொகுதி தானே அவருக்கு அங்க.
சரி, முதல்வர் எப்படி வந்தாரு? சரி, அவங்க துணை முதல்வர் வந்தார்ல, உடனே கிளம்பி அவர் ஃபாரின் போறாரு. எப்படி போறாரு, ஏன் போறாரு இல்லையா? பள்ளி கல்வித்துறை அமைச்சர் வர்றாரு, அழுவுறாரு. இதெல்லாம் உண்மையான்றது எனக்கு உண்மையிலே நம்பிக்கை இல்லை. இது வந்து எதிர்காலத்தை வந்து திமுக பாதிக்கிறதுக்கு நூத்துக்கு நூறு இது ஒன்னே வந்து சாட்சி. திமுக போயிருங்க, அமெரிக்கா போனாரு, அங்க போய் சை அங்க போய் சைக்கிள்லாம் ஓட்டினாருங்க.
சுத்தி பார்க்க போறாரு. ஆ,
ஆஹ் எல்லா மினிஸ்டரும் போறாங்க, எல்லா சிஎம்களும் போறாங்க, எல்லா ஸ்டேட்ல இருந்தும் போறாங்க. அவங்க எல்லாம் இந்த மாதிரி காமெடி பண்ணுகிறாங்களா சொல்லுங்க? தவறா உண்மையா? பப்ளிக் வந்து முன்னாடி மீடியாவோட ஆதங்கம் இல்லாதப்போ, அதாவது அவருடைய கமிட்மெண்ட் இல்லாதப்போ மக்களுக்கு தெரியாது.
தெரியாது.
இப்போ எல்லாருமே சாதாரண ஒரு கைத்தொழில் செய்யறவங்க முதல் கொண்டு, ஒரு கொத்தனார் முதல் கொண்டு, பெரிய வேலை செய்யறவங்க முதல் கொண்டு எல்லாருக்குமே அரசியல் தெரிஞ்சிருக்கு. அவ்வளவு காலம் இருங்க, சில விஷயங்கள்லாம் பேசக்கூடாத விஷயம் நம்ம பேச வேண்டிய அவசியம் இல்லை, அதெல்லாம் முடிஞ்சிருச்சு. நான் இதை செய்யறேன் அதை செய்யறேன்னு எத்தோ சொன்னாரு, எதுவுமே நடக்கல. நூத்துல அஞ்சு பர்சன்டோட நடக்கல. நான் அதுக்காக வந்து அவரை குறை சொல்றேன்.
இல்ல, ஐநூத்தி அஞ்சு வாக்குறுதியில தொண்ணூறு பர்சன்ட் நிறைவேற்றிட்டேன், பாக்கி சரி பண்ணிட்டேன்.
ஏங்க தொண்ணூத்தி ஒன்பதே சொல்லிட்டாருங்க. அதை விட இன்னொன்னு சொன்னாரு, tamilnadu அடிக்கிறதுக்கு ஆளு. நேத்து இன்னொன்னு சொன்னார், ஞாபகம் இருக்குங்களா?
மக்கள்லாம் மகிழ்ச்சியா இருக்காங்க.
அதை விட்டுடுங்க, அதை இன்னொன்னு சொன்னா தெரியுங்களா, தன்னுடைய மகனுக்காக விளையாட்டுத்துறையை கொடுத்திருக்காருல்ல, அதை பத்தி அவர் பேசினார் பாத்தீங்களா? சட்டமன்றத்துல பேசினார் பாத்தீங்களா? என்ன சொல்லியிருக்காரு பாத்தீங்களா? எந்த ஸ்டேட்லயுமே கிடையாது. ஏன் நம்பர் ஒன்னா தெரியுதுன்னா மக்கள் ஏன் இவ்வளவு பாடுபடுறாங்க, ஏன் இவ்வளவு கஷ்டத்துல இருக்காங்க, ஏன் இவ்வளவு விலைவாசி ஏறிச்சு? இப்போ டாக்டர் கிட்ட போறேன், அவர் போனோன்னு அங்க போனா பத்து பேர் உட்காந்துருமா, நான் முன்னா போன அனுப்புவாங்களா? அது எப்படி நீ மட்டும் கரெக்டா வந்து அங்க நிக்கிற? ஏங்க இதெல்லாம் வந்து திட்டமிட்டு அரேஞ்ச் பண்ண இருங்க. அந்த நேரத்துல ஒரு ஒரு முறையும் அது எடப்பாடியா இருந்தாலும் சரி, அது யாரோட மீட்டிங்கா இருந்தாலும், அது எப்படிங்க ஒரு ஆம்புலன்ஸ் மட்டும் கரெக்டா வருது? அதுல அவருடைய பேர் போட்டிருக்கு, சிம்பிள் இருக்கு, திமுகவோட சிம்பிள் இருக்கு இல்லையா? இதெல்லாம் வந்து அப்போ இது வேணுமென்ட்டே செய்யறாங்கன்னு நல்லா தெரியுது. எடப்பாடி நான் தூக்கி வச்சு பேசல. அது பொதுவாவே இப்ப இப்ப தவெக உரிங்க, அவருக்கு மூணு மணில இருந்து பத்தரை மணி வரை டைம் கொடுத்துருக்கீங்க.
புரியுது, புரியுது.
அவர் எந்த டைம்ல வரலாம் வரலாம், அவர் எத்தனை மணி வரலாம் வரலாம்.
ஏழரை மணிக்கு நடுவில் வந்தாரு.
நீ வந்ததுதான் தப்பு, டைம் தவறி வந்த நீ எப்படி சொல்ற, வாய் கூசாம சொல்ற. நீ ஒவ்வொரு மீட்டிங் கரெக்டா போறியா? நீ அரேஞ்ச் பண்ற மீட்டிங், திமுக மீட்டிங் அரேஞ்ச் பண்ற, எந்த இடத்துக்கு போனாலும் அந்த குறிப்பிட்ட டைம்ல நீ போய் நிக்கிறியா? தவறா ரைட்டா?